வடமதுரை கலைமகள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா. வடமதுரை கலைமகள் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் பெருமாள் தலைமை தாங்கினார். வடமதுரை திமுக நகர செயலாளர் கணேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் பிரமிடு அமைத்தல், சிலம்பாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி இயக்குநர்கள் சுப்பம்மாள், அருள்மணி, ஹரிஷ், செந்தில், மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் ராமு, முதல்வர் பழனிசாமி, உதவி தலைமை ஆசிரியர்கள் ரமேஷ், செந்தில்குமார், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாலரவிச்சந்திரன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குப்பாச்சி, வார்டு கவுன்சிலர் தேன்மொழி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஆமாடே, வெயிலுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, டிஸ்பிளே தெரிய மாட்டேங்குது.